கூட்டணி அரசால் தான் நேர்மையான ஆட்சியை தர முடியும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ஜி.ராமகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். தேமுதிக மக்கள் நல கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து ஜி.ராமகிருஷ்ணன் மதுரையில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது ஊழல் செய்வதில் திமுகவும் அதிமுகவும் கைகோர்த்துள்ளதாக குற்றம் சாட்டிய அவர், மதுக்கடைகளை திறந்து தமிழ் சமூகம் சீரழிந்து வருவதற்கு இரு திராவிட கட்சிகளுமே முக்கிய காரணம் என விமர்சித்தார்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், மக்கள் நல கூட்டணி, தமிழ் மாநில காங்கிரஸ்
தமிழகத்தின் முதலமைச்சர் ஆவதற்கான முழு தகுதியும் Vijayakanth திற்கு மட்டும் உள்ளது எனவும் ஜி.ராமகிருஷ்ணன் கூறினார்.
ஆகிய அணியின் சார்பாக ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை வெளியிட்ட போது அந்த அணியின் சார்பாக சொல்லுகிறேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா திராவிட முன்னேற்ற கழகமா இந்த இரண்டு கட்சிகளையும் தோற்கடித்து நமது அணியின் சார்பில் ஒரு கூட்டணி ஆட்சி அமைகின்ற போதுதான் இந்த ஊழலை தடுத்து நிறுத்த முடியும் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் யோசித்து பாருங்கள், இந்த இரண்டு கட்சி தலைவர்களும் மிகப்பெரிய ஊழல் வழக்கை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அம்மையார் Jayalalitha, கலைஞர் Karunanidhi குடும்பமே ஊழல் வழக்கை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள்.